எனதருமை ரிஷபராசி என்பர்களே, உங்கள் அத்துணை பேருக்கும் உங்கள் ஆத்மார்த்த ஜோதிடர் நங்கநல்லூர் டாக்டர் பஞ்சநாதனின் 2026ஆம் ஆண்டு நல்வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறேன். 2026ஆம் ஆண்டு நமக்கு எப்படிங்க இருக்க போகுது? நம்ம ராசியிலேயே சந்திரன் உச்சமாக அமர்ந்து ஒரு வருஷம் துவங்குகிறது அப்படிங்கிறதே அது ஒரு நல்ல விஷயம் இல்லையா? பொதுவாக ஒரு ஜாதகத்தில் லக்ஷ்மி யோகம் அப்படின்னு சொல்லுவோம். ஒரு சந்திர பகவான் உச்சமாக இருந்து இன்னும் ஒரு ஆட்சி பெற்ற கிரகமோ உச்சம் பெற்ற கிரகமோ பார்க்கிற போது ஒரு செல்வ செழிப்பு வாழ்க்கையில் ஏற்படும் சொல்லுவோம். சந்திரன் உச்சமாக இருந்தாலே ஒரு ஜாதகத்தில் செல்வ நிலை உயருதுங்க. அறிவுனால பிறரை வெல்லக்கூடிய ராசி ரிஷபராசி. பொதுவாக ரிஷபராசிக்காரங்களுக்கு மற்றவங்களுக்கு என்னங்க வித்தியாசம்? ஒரு மேஷராசிக்காரங்களை சொல்லும்போது உங்கள் செயல்களால் வெற்றிங்கிறோம். மிகப்பெரிய அறிவு வேண்டியிருக்கு. இன்னைக்கு ஒரு உலகத்தில் ஜெயிக்கிறதுக்கு சமயோஜித புத்தி தேவைப்படுது. நாங்கள் ரொம்ப ஹார்ட் ஒர்க் பண்ணுறேன் அப்படிங்கிறத விட ஸ்மார்ட் ஒர்க் பண்ணுறேன் அப்படிங்கிறவங்களுக்கு தாங்க வெற்றி கிடைக்குது. அப்படி 2026ல் சமயோஜித புத்தியினாலே உங்களுடைய ஸ்மார்ட் ஒர்க்னால ஜெயிக்க போகிற ராசி எதுன்னு கேட்டிங்கன்னா ரிஷப ராசி. காரணம், சந்திர பகவான் உச்சமாக அமர்ந்து இந்த வருஷம் துவங்குகிறது. உங்க ராசியில தான் சந்திர பகவான் உட்கார்ந்துருக்கிறார். நீங்க பிறக்கும் போது சந்திர பகவான் எப்படி இருந்தாரோ அப்படி உங்க ராசியிலேயே சந்திர பகவான் உட்கார்ந்துட்டார். அப்ப இந்த ஆண்டு மிகச்சிறப்பாக நமக்கு நம்முடைய அறிவுபூர்வமாக நம்ம செயல்பட போகிறோம். விஞ்ஞானத்துறையில, கலைத்துறையில, பல துறைகளில் நம்மளுடைய திறமையை நம்ம வெளிப்படுத்த போறோம் அப்படின்னு அர்த்தம். அதே மாதிரி ரொம்ப நம்மளை அழகா வச்சுக்கிடுவோம். ஒரு நல்ல ஆடைகள் உடுத்துவது, நம்மளுடைய அவுட்ஃபிட்டு இந்த ஆண்டு ரொம்ப நல்லா இருக்கும். நம்மளுடைய அதாவது யங்ஸ்டர்ஸை பொறுத்த நிறைய ஜிம்முக்கு போகிறது, ஃபேஷியல் பண்ணிக்கிறது, பியூட்டி பார்லர் போகிறது, தன்னை அழகுபடுத்தி கொள்வது, இதில் எல்லாமே ரிஷபராசிக்காரங்களுக்கு ரொம்ப ஈடுபாடு இருக்கும். இந்த ஆண்டு மிகப்பெரிய ஒரு நல்ல விஷயம் என்னன்னு கேட்டீங்கன்னா, உங்களுடைய தனஸ்தானத்துல குரு பகவான் அமர்ந்திருக்கிறார். பொதுவாக அந்த குரு பகவானுடைய அனுக்கிரகம் இருந்துச்சுனாங்க வாழ்க்கையில ஜெயிச்சிடலாம். ஏன்னா நமக்கு காசு பணத்தை தரணும் அப்படின்னா நமக்கு வாழ்க்கையில் என்னங்க வேணும்? காசு பணம் வேணும். ஒரு உயர்ந்த வெற்றி நமக்கு வேணும். அந்த காசு பணம் நமக்கு வேணும்னா அதுக்கு அந்த குரு பகவானுடைய அருள் வேணும். அவருக்கு தனக்காரகன்னு பேர். அந்த தனகாரகன் குரு பகவான் இந்த ஆண்டு நமக்கு சாதகமா இருக்கார் பாருங்க. நல்ல காசு பணம் வருமானம் வரப்போகுது. ஆண்டு முழுவதும் வருமானத்துக்கு குறைவில்லாமல் இருக்கும். அதே போல நம்முடைய பிள்ளைகள் நமக்கு பக்கபலமா இருப்பாங்க. ஒரு சீனியர் சிட்டிசனா நீங்க இருக்கீங்க, உங்க எதிர்பார்ப்பு என்ன இருக்கும்? எனக்கு என் பையன் துணையா இருப்பானா, என்னுடைய வாழ்க்கை எனக்கு எப்படி போகும் அப்படின்னு கேட்பீங்க பாருங்க. உங்க பிள்ளைகளுடைய சப்போர்ட் உங்களுக்கு இருக்கும். நிறைய தங்கம் வாங்கும் ராசிகளில் இந்த ஆண்டு மிக முக்கியமான ராசி ரிஷபராசி. எப்படியாவது தங்கம் வாங்குவது அதுல ரொம்ப ஆர்வம் காட்டுவீங்க. அதே போல இந்த ஆண்டு வைரம் வாங்குவதிலும் உங்களுக்கு ஆர்வம் இருக்கும். ஆனால் வைரம் வாங்கணும்னு நினைக்கிறவங்க சுய ஜாதகத்தை ஒரு ஜோதிடத்தை காட்டி வைரம் வாங்கினால் நல்லதா உங்க ஜாதகப்படின்னு பார்க்கணும். ஏன்னா சிலருக்கு வைரம் ஒத்துக்கிடும்.
சிலருக்கு வைரம் போட்ட பிறகுதான் வாழ்க்கையில பிரச்சனைன்னு பார்க்க. அப்போ ஜாதகப்படி அது நல்லா இருக்கான்னு பார்க்கணும். ஏன்னா இந்த ஆண்டுடைய பலனை பார்க்கிற போது அட்டமத்துல சுக்கிரன் உட்கார்ந்துருக்காரு. அதனால நீங்க உங்க சொந்த ஜாதகத்துல எப்படி சுக்கிரன் இருக்காருன்னு பார்த்துக்கிட்டு அப்புறம் நீங்க வந்து வைரம் வாங்குவதை பற்றி யோசிக்கலாம். இந்த ஆண்டு எப்படி இருக்க போகிறது? 2025ல நம்ம வீட்டில் பல நல்ல செய்திகள் வந்தது, ஆனால் தடைகளும் இருந்தது. இந்த ஆண்டை பொறுத்த வரைக்கும் சகோதர உறவுகளில் விட்டு கொடுத்து செல்ல வேண்டிய ராசியாக ரிஷபராசி இருக்கு. பூமி, மனை போன்றவற்றை பாதுகாப்பாக நீங்க வச்சுக்கிட வேண்டிய ராசியாகவும் ரிஷபராசி இருக்கு. காரணம், 8ஆம் இடத்துல செவ்வாய் பகவான் அமர்ந்திருக்கிறார். உங்களுடைய அட்டமஸ்தானம் வலுத்திருக்கிறது. சூரியன், செவ்வாய், சுக்கிரன், புதன் 4 கிரகங்கள் உங்க ராசி அதிபதியோடு செவ்வாய் பகவான் இணைந்து அட்டமத்தில் உட்கார்ந்திருக்கிறார். பல ரிஷபராசிக்காரர்கள் நில மோசடி வழக்குகளில் சிக்கிக் கொள்ளக்கூடிய அமைப்பு இருக்கு. இல்லைன்னா உங்க நிலத்தை பலர் ஏமாத்திட்டு போயிடுவாங்க. அப்போ நிலங்களை, உங்கள் சொத்துக்களை பாதுகாப்பா நீங்க வச்சுக்கிட வேண்டிய ஒரு வருஷம். சிலருக்கு புதையல் போன்ற சொத்துக்கள் கிடைக்கும். அந்த யோகமும் இந்த ஆண்டு இருக்கு. திடீர் அதிர்ஷ்டமாக புதையல் போன்ற சொத்துக்கள் கிடைக்கும். பூர்வீக சொத்துக்கள் கிடைப்பதில் பங்காளிகளோடு ஒரு பிரச்சனை இருக்குது, அது மறுக்க முடியலை. ஆனால் நல்ல பண வருமானம் இருக்கு. தேக ஆரோக்கியம், ராசிக்கு அதிபதியா இருக்கக்கூடிய சுக்கிர பகவான் 8ஆம் இடத்துல உட்கார்ந்துருக்கிறார். 4ஆம் இடத்துல கேது பகவான் ஆல்மோஸ்ட் இந்த வருஷம் முழுவதுமே அவர் வந்து சுகஸ்தானத்தில் உட்கார்ந்துருக்கார். அப்ப ரிஷபராசிக்காரங்க எதுல கவனம் செலுத்தணும்? ஹெல்த்ல கான்சென்ட்ரேட் பண்ணணும். நம்முடைய சுகம், தேக ஆரோக்கியம் இது முக்கியம். உடம்பை வளர்த்தேன் உயிர் வளர்த்தேனேன்னு திருமூலர் பாடுறார். அப்ப நம்முடைய ஹெல்த் ரொம்ப முக்கியம். 6ஆம் இடத்துக்குரிய சுக்கிரனும் அட்டமத்தில் போய் உட்கார்ந்தார். 4ஆம் இடத்துல கூடிய சூரியனும் அட்டமத்தில் போய் உட்கார்ந்தார். சுகஸ்தானத்துல கேது பகவான் உட்கார்ந்திருக்கிறார். ஆகவே உடல் நலத்துல அக்கறை எடுத்துக்கிறார். இந்த ஆண்டு பயணங்கள் நிறைந்த ஆண்டாக இருக்கும். வெற்றிகரமான பயணங்கள் அமையும். கடல் சார்ந்த துறைகளில் பயணம், அதாவது வேலை செய்கிறீங்க அப்படின்னு வச்சுக்கோங்களேன், அந்த வேலை உங்களுக்கு மிக நல்ல வேலை அமையும். வேலையில நல்ல பண புழக்கம் நல்லா இருக்கும். அதே மாதிரி இந்த ஆண்டு வந்து 4ஆம் இடத்துல கேது இருக்கும்போது இந்த 10th +1 +2 படிக்கக்கூடிய ஸ்டூடெண்ட்ஸ் படிப்புல ஆவணி மாதம் வரை சில நெருக்கடிகள் இருக்கும். செப்டம்பர் மாதம், அக்டோபர் மாதம் வரை நெருக்கடி இருக்கும். அதுக்கு பிறகு கல்வியில ஒரு நல்ல தேர்ச்சி இருக்கும். நிறைய ரிஷபராசிக்காரங்களுக்கு குழந்தை பாக்கியம், செயற்கை முறை கருத்தரித்தல். இதனால் வரை குழந்தை பாக்கியமே இல்லைன்னு சொல்லிட்டு இருந்த பலருக்கு செயற்கை முறை கருத்தரித்தல்ல குழந்தை பாக்கியம் உண்டாகும். அதற்கான மருத்துவ ஆலோசனை எடுத்துக்கிடுவீங்க.
விஞ்ஞானிகளுக்கு நல்ல புகழ் கிடைக்கும். எதுல நாங்க கவனமா இருக்கணுங்க அப்படின்னா, வண்டி வாகனங்கள்ல போகும்போது இந்த ஆண்டு மிக கவனமாக இருக்கணும். போக்குவரத்து விதிகளை மதிச்சு நடக்கிறது வேணும். அந்த புதன் பகவானும் அட்டமத்தில் இருக்கிற போது நம்ம மனசுல இருக்கிற ஒரு விஷயத்தை சொல்லித்தாங்க தீரணும். யங்ஸ்டர்ஸுக்கு நீங்க பைக் ஓட்டும் போது சட்டத்துக்கு புறம்பான வகையில பைக் ரேஸ் பண்ணும்போது அதை அவாய்ட் பண்றதாங்க உங்களுக்கு நல்லது. இந்த ஆண்டு அந்த ஆக்சிடென்ட் சோனையும் காட்டுது. அப்ப நம்ம கவனமா இருக்கணும் இல்லைங்களா? அதனால நீங்க கொஞ்சம் கவனமாக உங்கள் வண்டிகளை ஓட்டுவது, நிதானமாக செல்வது, பைக் ரேஸ் எல்லாம் அவாய்ட் பண்றது யங்ஸ்டர்ஸுக்கு ரொம்ப நல்லதுங்க. அதே போல இந்த ஆண்டை பொறுத்த வரைக்கும் 4ஆம் இடத்துக்குரிய சூரியன் அட்டமத்தில் இருக்கார். அம்மாவுடைய உடல்நலம், அப்பாவுடைய உடல்நலம் இதில் அக்கறை எடுக்கணும். வேலையை பொறுத்த வரைக்கும் ரொம்ப நல்ல வருஷம். வேலையில பலருக்கு ப்ரமோஷன் கிடைக்கும். இந்த ஆண்டு புதிய வேலை கிடைப்பது, வேலையில ப்ரமோஷன் கிடைப்பது, இதெல்லாம் நல்லா இருக்கு. பிஸ்னஸ் பொறுத்த வரைக்கும் உங்களுடைய அயல் மாநிலங்களில் நீங்க பிஸ்னஸ் பண்ணக்கூடிய வாய்ப்புகள் நிறைய வரும். எந்த ஸ்டேட்ல பிஸ்னஸ் பண்ணிட்டு இருக்கீங்களோ அதை விட்டு அடுத்த ஸ்டேட்ல பிஸ்னஸ் பண்ணும்போது அது பெரிய லாபத்தை இந்த ஆண்டு கொண்டு வந்து கொடுக்கும். அதுல சந்தேகம் இல்லை. அதே போல மாணவர்கள் கல்வியில சொந்த ஊரை விட்டுட்டு வெளியூருக்கு சென்று கல்வி கற்பது, வெளி மாநிலங்களுக்கு சென்று கல்வி கற்பது, வெளிநாடுகளுக்கு சென்று கல்வி கற்பது அப்படிங்கிற வாய்ப்புகள் நிறைய கூடும். நிறைய பேருக்கு ஃபாரின் ஆப்பர்ச்சுனிட்டி கூடக்கூடிய வருஷமாகவும் ரிஷபராசிக்காரங்களுக்கு இந்த ஆண்டு அமைகிறது. ஆகவே வியாபார பெருமக்கள் நீங்க இன்வெஸ்ட் பண்ணலாம். அளவா இன்வெஸ்ட் பண்ணிக்கிட்டா அது பெரிய வெற்றிகளை உங்களுக்கு கொண்டு வந்து கொடுக்கும். ஆக இது புதுசா பிஸ்னஸ் தொடங்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க தயவு செய்து உங்கள் சொந்த ஜாதகத்தை செக் பண்ணிக்கோங்க. இந்த ஆண்டுடைய கிரக நிலைகள் பார்க்கிற போது சொந்த ஜாதகம் அனுமதித்தால் மட்டும்தான் நீங்க புதிய பிஸ்னஸ் தொடங்கலாம் அப்படின்னு தெரிகிறது. அதனால சொந்த ஜாதகத்தை பார்த்துட்டு முடிவு பண்ணுங்க. கலைஞர்கள், எழுத்தாளர்களுக்கு நல்ல பேரும் புகழும் கிடைக்கும். ஓவியர்களுக்கு நல்ல பேரும் புகழும் கிடைக்கும். திரைப்படத்துறையை சேர்ந்தவர்கள் அவர்களுக்கு இந்த ஆண்டு சில நெருக்கடிகள் இருக்கலாம். உங்கள் வாய்ப்புகளை பிறர் தட்டி பறிக்க நினைக்கலாம். ஆண்டு ஆரம்பத்திலேயே பிளான் பண்ணி எப்படி நடந்துக்கிடணும் அப்படிங்கிறதுல ரொம்ப கவனமாக முடிவு பண்ணுங்க. கணவன் மனைவி உறவில் விட்டு கொடுத்து செல்லக்கூடிய ரிஷபராசிக்காரர்களுக்கு 2026 யோகமான ஆண்டாக அமையும். எந்த சாமியை கும்பிடலாங்க, யாரை கும்பிட்டா நாங்கள் நல்லா இருப்போங்க அப்படின்னு கேட்கக்கூடியவர்கள் மாசாணி அம்மனை வழிபடணும். பொள்ளாச்சி போகிற வழியில் இருக்கு பார்த்தீங்களா மாசாணி அம்மன், அவளை வழிபடுகிற போது 2026 உங்களுக்கு அமர்க்களமான ஆண்டாக அமையும். உங்கள் அத்துணை பேருக்கும் என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். உங்கள் ஆத்மார்த்த ஜோதிடர் நங்கநல்லூர் டாக்டர் பஞ்சநாதன்.